விழுப்புரத்தை சேர்ந்த பகுதி நேர ஆசிரியர், மிக அருமையான ஓவியர் செல்வம் அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் புகைப்படங்களை பல முறை வரைந்திருக்கிறார். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை கண்களை வைத்து சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களின் புகைப்படத்தை மிக அருமையாக ஓவியம் தீட்டியிருக்கிறார். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கண்கள் போலவே சண்முக பாண்டியன் கண்களும் இருக்கிறது, மிக அருமையாக உள்ளது என்று இணையதளத்தில் வைரலாக இந்த வீடியோ பரவி வருகிறது. விழுப்புரத்தை சேர்ந்த இவரை பொறுத்த வரைக்குமே பல நடிகர்கள், பல நாட்டோட முதலமைச்சர் மற்றும் செல்வி ஜெயலலிதா, எம்ஜிஆர் போன்ற பல நடிகர்களையும் வரைஞ்சிருக்கிறார். கேப்டன் விஜயகாந்த் அவர்களையும் பல முறை வரைஞ்சிருக்கிறார். சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களின் புகைப்படத்தை மிக அருமையாக கேப்டனோட கண்களை வைத்து வரைந்தது தான் ஒரு அற்புதமான ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மற்றும் கேப்டன் பிள்ளைகள் அதுபோல் பல ஓவியங்களை வரையக்கூடிய மிக சிறந்த ஒரு ஓவியர் ஆசிரியர் விழுப்புரத்தை சேர்ந்த செல்வம் அவர் மிக சிறந்த ஒரு ஓவிய ஆசிரியராக பணியாற்றி வரும் இவர் என்றுமே மிக சிறப்பான ஒரு ஓவியர். இவருக்கு பல விருதுகள், பல அவார்டுகள் கொடுத்துருக்குறாங்க. இருந்தாலும் சண்முக பாண்டியன் அவர்களை வரைந்தது மிக அற்புதமான ஒரு விஷயமாக கருதுகிறார்கள் ரசிகர்கள். மிக அற்புதமான ஒரு ஓவியம்.